என்னோடய ஸ்டைலில் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டரை கப் பச்சரிசி கூடவே மூணு ஸ்பூன் பச்சை பருப்பு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அரிசி அளந்த அதே கப்லேயே ஒரு எட்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். வெளியில் எடுத்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். இது கூடவே வெது வெதுப்பாக இருக்கிற ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான வெள்ளை கரைச்சல் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு நானூறு கிராம் போல் வெல்லம் எடுத்து நல்லா தட்டி வச்சுருந்தேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லம் கரைஞ்சா போதும், பாகெல்லாம் தேவையில்லை. அது நல்லா கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஏலக்காய் தட்டிக்கலாம். ஒரு அஞ்சு ஏலக்காய் கூடவே பச்சை கற்பூரம் எடுத்துருக்கிறேன். இது வந்து இப்போ நான் காமிச்ச இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதிகமாக சேர்த்துட்டோன்னா கண்டிப்பாக கசக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும், நல்ல ஸ்மெல் கிடைக்கும். இப்போ தட்டி வச்சுருந்த ஏலக்காவை வந்து இந்த சாதத்தில் போட்டுட்டு நம்ம பாகும் ரெடி ஆகிடுச்சி. இந்த வெள்ளை கரைசலை நம்ம வந்து இந்த மாதிரி வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த சாதத்தில் சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை பாகில் எல்லா சாதத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இது. இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சு சிம்மில் வச்சிடலாம். அது நல்லா கொதிச்சிட்ருக்கிற டைம்லேயே நம்ம வந்து முந்திரியை வறுத்துடலாம். ஒரு பேனில் தேவையான அளவு நெய் விட்டுருக்கிறேன். அதில் நம்ம முந்திரி பருப்பை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ இது கொஞ்சம் திக்காக கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் அது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். இது நல்லா ஹாட்டாக சர்வ் பண்ணால் சூப்பராகவே இருக்கும். இந்த பொங்கலுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.